ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோல மகர ராசிக்கு கோச்சார சனி பெயர்ச்சி 2025 என்ன மாதிரி பலன் தருங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகர ராசிக்கு சனி மூணாவது ராசியில சஞ்சாரம் ஆகிறாரு. ஏழரை சனி காலம் மகர ராசிக்கு முடியுது. இது சகாய சனின்னு சொல்லுவாங்க. மூணுல உள்ள சனி தன்னோட பார்வையால 12, 9, 5 இந்த ஸ்தானங்களை பார்ப்பாரு. செலவுகள் எல்லாம் கட்டுப்படும். நீங்க எடுக்கிற முயற்சியில ஜெயிச்சு காமிப்பீங்க. தொழில் விஷயமா ஷார்ட் டிஸ்டன்ஸ் டிராவல் இல்லைன்னா லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் இருக்கும் உங்களுக்கு. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இது சாதகமான காலகட்டம். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், காம்படிஷன் இதுலலாம் நீங்க ஜெயிக்கக்கூடிய காலம் இது. தொழில் ரீதியா உங்களுக்கு இடமாற்றம் உண்டு. பண வரவு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவ்வளவு நாளா இருந்த மன உளைச்சல் உங்களுக்கு சரியாகும். வியாபாரம் உங்களுக்கு அமோகமா இருக்கும் இந்த காலகட்டத்துல. இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே பொது பலன் தான். ஜனன ஜாதகத்துல உள்ள தசாபுத்தி படி பலன் மாறுபடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல கும்பராசிக்கு சனி பெயர்ச்சி 2025 என்ன மாதிரி பலன் தருங்கிறத பார்ப்போம். Thanks for வாட்சிங்.